Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். நமக்குள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாத ஒரு சூழ்நிலை, லாவை பார்த்தாலே என்னால் படிக்க முடியுமா, எனக்கு வந்துட்டு அதிகமாக இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை, ஸோ லாவோட சப்ஜெக்ட்ஸ்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே நிறைய டவுட்ஸ் வரும். ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. பேசிக்காகவே எந்த ஒரு விஷயத்தையும் தூரத்துலேருந்து பார்க்கும்போது, மேலேருந்து பார்க்கும்போது அப்பா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி தோணும். இந்த விஷயம் எல்லாத்துலேயுமே காமனாக போகும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதோடைய பக்கத்தில் போய் பார்த்தோம்னா அது நமக்கு ரொம்ப ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும். இன்னும் அது கூட பழகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு நம்ம அனுபவப்பட்டுட்டோம் அப்படின்னா, அட இதை பார்த்தா நம்ம பயந்தோம், ஐயோ இதுக்கா அவ்வளோ யோசிச்சோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அதே மனநிலை தாங்க லாலையும். லாவை பார்க்கும்பொழுது ஐயோ பெருசாக இருக்குமோ, அவங்க தான் படிக்க முடியுமோ, அந்த ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் தான் படிக்க முடியுமோ அப்படின்னு நிறைய போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிப்பீங்க. ஸோ அது மாதிரிலாம் எதுவுமே வேணாம். லா அப்படிங்கிறது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நமக்கு பயன்படுத்தக்கூடிய நம்மளோட உரிமை என்னன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம். இந்த பாடத்தை அதோட ஹீல்டாகி படிக்கும் பொழுது நீங்கள் இது வரைக்கும் மறுப்பு தெரிவித்து ஒதுங்கி நின்ன பல விஷயத்துக்கு முன்னாடி நின்று மற்றவங்களுக்கு சேர்த்து போராடக்கூடிய பக்குவம் லா உங்களுக்கு வந்து அடிப்படையிலே அமைச்சு கொடுத்துரும். அதனால லா சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அப்படியே பெருசாக இருக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு பேசிக்காகவே புரியக்கூடிய ரொம்ப ஃப்ரெண்ட்லியான சப்ஜெக்ட் வந்துட்டு லா தான். அதனால் நான் ரொம்ப கம்மியாக தான் பேசுவேன், நான் மற்றவங்க முன்னாடி பேசவே பயப்படுவேன் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் முதல்ல வந்து லா படிக்கணும். ஏன்னா உங்களை லா கண்டிப்பாக பல பேர்த்து முன்னாடி பேச வைக்கும். ஏன்னா லாவோட மிக முக்கியமான ஒரு ஆப்ஜெக்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களோட பிரச்சனைக்காக நம்ம நின்று போராடுறது தான். அடுத்தவங்களோட பிரச்சனையை கோர்ட்டில் சொல்லி அவங்களுக்கான நீதியை வாங்கி கொடுக்கக்கூடிய மிக உன்னதமான ஒரு படிப்பு தான் சட்டம். அப்பேற்பட்ட படிப்பில் வந்துட்டு உங்களை கண்டிப்பாக இந்த படிப்பு உங்களை வந்து ஒதுக்கி நிற்கவே விடாது. அதனால் இதோட வேல்யூவை உணர்ந்து அதோட ஹீல்ட் ஆயிட்டீங்க, அதோட ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு best lawyer and law student and advocate யாருமே இருக்க முடியாது. அந்த லெவலில் லா வந்து உங்களை ரொம்ப அழகாக மெருகேற்றி போகும். ஸோ இதுக்கு உங்களுக்கு என்ன வேணும், இதோட இன்வால்மெண்ட் மட்டும் வேணும். அண்ட் இது கூடவே சேர்ந்து உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் வேணும். ஏன்னா எந்த விஷயமா இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அது சரியான வகையில் நம்மளால் செயல்படுத்த முடியாது. ஸோ அதனால் இதோட சேர்த்து உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம பெஸ்ட்டான ஒரு லைஃப்பை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லா கொடுக்கும். அண்ட் லாவை பொறுத்த வரைக்கும் நிறைய மல்டிபிள் சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது. லாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல். அதில் அழகாக நம்ம நீந்தி பார்த்தா மட்டும்தான் அதோட அழகை நம்மளால் உணர முடியும், அதோட ஃபீலை நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதை பார்த்து நான் வந்து அது கம்மியாக தான் பேசுவேன், நான் வந்துட்டு இப்படி இருக்கேன், நான் ரொம்ப புவர் ஃபேமிலியிலேருந்து வரேன், எனக்கு லாவை பற்றி ஒன்றுமே தெரியாது, என் சப்ஜெக்டில் ஐ மீன் என்னோட இதுலேயே நான் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஆக போகிறேன், இந்த இது வரைக்கும் நான் இது வரைக்கும் எங்கள் ஃபேமிலியில் லா பக்கமே யாருமே போனதில்லை, லானா வந்து கிரிமினல்ஸோட மிங்கிள் ஆகணுமா அப்படி அப்படியான்னு அப்படியே எக்கச்சக்கமான விஷயங்களை வந்துட்டு பரப்பி விடுவாங்க. இன்னொன்று என்ன, லா படித்த கேர்ள்ஸுக்கு கல்யாணம் ஆகாதா, லா படித்த பாய்ஸ்க்கு வந்துட்டு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பேசுவோம். இதெல்லாம் வேணாங்க. உங்களுக்கு ஆம்பிஷன் ஒன்று இருக்கா, அதை உங்களால் செயல்படுத்த முடியும் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா, அதுக்காக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ண தயாராக இருக்கீங்களா, அப்போ அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி உங்களோட ஃபியூச்சரை அதை டெவலப் பண்ணுங்கிற அந்த ஹோப் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், அதில் அழகாக இறங்கி செம்மையாக கெத்தாக நீங்கள் வந்துட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போகலாம்.
அதர்வைஸ் சுற்றி இருக்கவங்க ஏதாவது ஒரு கமெண்ட்ஸை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது அந்த விஷயத்துலேருந்து வேறு பக்கம் டைவர்ட் பண்ணுறதுக்காக. ஏன்னா அவங்களுக்கே அதோட நாலேஜ் இருக்காது, இல்லைன்னா உங்க மேலே ஒரு ஜெலசஸாக இருக்கும். ஸோ அதனால் இந்த விஷயத்தெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அதுக்காகலாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு உங்களோட ஆம்பிஷனை வந்து நீங்கள் விட்டு கொடுத்துடாதீங்க. அப்புறம் ஒரு 40-50 வயசுக்கு மேலே நானும் படிக்கலாம்னு நினச்சேன், பட் படிக்க முடியாமல் போச்சு, அப்போ எனக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, அவங்க சொல்கிறத கேட்டேன் இவங்க சொல்கிறதுன்னு கேட்டேன்லாம் நீங்கள் வந்துட்டு அப்போ ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால் ஸோ இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த முடிவு தான் உங்கள் ஃப்யூச்சரில் உங்களையே நம்ம என்ன சொன்ன மாதிரி பாராட்ட வைக்கிற அளவில் இருக்கணும். உங்களை பற்றி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். அதனால் எந்த விதமான கன்ஃபியூஷன்லையும் நீங்கள் வந்துட்டு இந்த படிப்பை சூஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப தெளிவாக இதுதான் என்னோட வே, இனிமேல் நான் இதில் தான் போக போகிறேன், இதில் மற்ற எல்லாத்த விடையும் நான் பெஸ்ட்டாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடோட நீங்கள் வரணும். அதாவது மற்றவங்கள உடனே கம்பேர் பண்ணிக்க சொல்லலை, உங்களை நீங்கள் பெஸ்ட்டாக வச்சுக்கணும்னா இது வரைக்கும் நிறைய பேர் பண்ண அச்சீவ்மெண்ட்ஸை பிரேக் பண்ணுற மாதிரி அதற்கு மேலே நீங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஃபோக்கஸோட நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகுங்க. கவலையப்படாதீங்க லாங்குவேஜை பற்றியோ எதை பற்றியோ. நான்லாம் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான், ஈவன் இங்கிலீஷ்க்கு பயந்துட்டு மேக்ஸ் எடுத்த பொண்ணு நான்லாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு லாவையும் பார்த்தீங்கன்னா தமிழில் தான் படித்தேன். அப்படியே படித்து படித்து இன்றைக்கி ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம லாங்குவேஜ் ஸ்கில்லுங்கிறத நம்ம டெவலப் பண்ணிக்க முடியும். மொத்தத்தில் நமக்கு லாவோட அந்த நாலேஜ் இருந்தால் போதும், சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்தால் போதும், அதை வச்சு நம்ம கண்டிப்பாக லீட் பண்ணி கொண்டு வந்துட முடியும். அதனால் இதெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக ஃபுல் கான்ஃபிடென்ஸோட நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகுங்க. உங்கள் லைஃப்பில் மிக முக்கியமான எடுத்த முடிவுகளில் இந்த ஒரு முடிவாக தான் நிச்சயமாக அமையும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் போடுறதுக்கு ரெடி ஆகிடுவோம். கம்மிங் 24ல் மே மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது. உங்கள் ட்ரீமை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான மந்த் இன்னும் ஒரே ஒரு மந்த் தான் இடையில கேப் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே ரெடியாக இருங்க. நம்ம அட்மிஷன் போட்டு அந்த கருப்பு கோட்டை மாட்டிட்டு பல கருப்பு ஆடுகளை வந்துட்டு கை கட்டி கொஷின் கேட்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வரணும். ஸோ இந்த வாய்ப்பை சரியான வகையில் பயன்படுத்திக்கோங்க. All the best to all. Thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.